தேசிகரை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீதேவி பூதேவி எல்லாம் ரெண்டாம் பட்சம் தான், முதல்ல Daya Devi தான். இப்போ ஏன்னா ஸ்ரீதேவி பூதேவியில பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர். அவள்லாம் நாம ரொம்ப விசேஷமான சாஸ்திரத்துல சொல்றோம்னா என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, புருஷகாரமாக அவர்கள்லாம் இருந்துட்டு கருணை பொறுமை இதையெல்லாம் பெருமாளுக்கு சொல்லி கொடுத்து பெருமாள் கிட்ட நம்மளை சேர்க்கிற தாயாராக இவர்கள்லாம் இருந்துட்டு இருக்கார் அப்படின்னா, இவர்கள்லாம் தாயாரா இருக்கட்டும், ஆனால் Daya Devi இருக்கார் இல்லையோ, அவர் என்ன பண்றாருன்னா இவர்கள்லாம் செய்யறதுக்கு முன்னாடியே நானே அந்த காரியத்தை செய்கிறேன் என்பதாக அந்த குழந்தையை கொண்டு போய் பெருமாள் கிட்ட போட்டு பெருமாளை சேர்த்து வச்சு எல்லாத்தையும் பண்றதை பார்க்கும்போது அப்ப ஸ்ரீதேவி பூதேவியும் ரொம்ப பகுமானத்தோட அந்த தயாதேவியை பார்க்கறாளாம். பகுமதிம் அனபாயாம் விந்ததி ஸ்ரீதரண்யோஹோ. ஸ்ரீதரணி பூமா ஸ்ரீதேவி பூதேவினுடைய அனபாயாம் பகுமதி, ஆச்சரியமான பகுமதி, குறைவில்லாத ஒரு பகுமானத்தை நீ விந்தசி, நீ பெறுகிறாய். அப்பனால தயாசதகத்துல இந்த ஸ்லோகத்துல என்ன சொல்ல வரான்னு கேட்டா, Daya Devi ஆனவர் ஸ்ரீதேவிக்கும் பூதேவிக்கும் குறைஞ்சவரே கிடையாது, அவர்களை காட்டிலும் ஒரு படி மேல அப்படின்னு அர்த்தம். அதான் பெருமாளுடைய தயையே போரும். ஸ்ரீதேவி எல்லாம் புருஷகாரம் பண்றாரே தவிர, உண்மையான ஒரு விஷயம் சொல்ல முடியும். சுவாமி தேசிகன் ஒரு இடத்துல சொல்றார், புருஷகாற்றம் புருஷகாரமும் தன்னேற்றமாம் என்னலாம் படி இருக்கக்கூடிய தயை அப்படிங்கிற. அதாவது எம்பெருமானுடைய தயையை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உண்மையில புருஷகாரம்லாம் உண்மையே தேவையே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட தயா Daya Devi இருக்கும்போது அப்புறம் ஸ்ரீதேவியினுடைய புருஷகாரம் தேவையில்லை, பூதேவியினுடைய புருஷகாரம் தேவையில்லை. ஒரு பாசுரம் ஒண்ணு இருக்கு, பெரியாழ்வார் பாசுரம். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகலும் சிதகுரைக்குமேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரே நன்று செய்தார் என்பர் போலும் அப்படின்னு பாசுரம், திரு ஸ்ரீரங்கத்து பாசுரம். தன்னுடைய அடியார்கள் கிட்ட தாமரையாளாகிலும் சிதகுரைக்குமே, லக்ஷ்மி பிராட்டியே தோஷம் சொன்னா கூட பெருமாள் ஒத்துக்க மாட்டாராம். என் அடியார் அது செய்யார், அவெல்லாம் என் பாகவதர்கள் அந்த தப்பெல்லாம் பண்ண மாட்டார் அப்படின்னு பெருமாள் எடுத்து சொல்லுவாராம். இங்க பார்த்தா கொஞ்சம் நேர் எதிரா இருக்கு. அதாவது பெருமாள் தோஷத்தை பார்ப்பார், ஆனா தாயார் வந்து புருஷகாரம் பண்ணி பரிந்துரைப்பார், இந்த தோஷத்தை பார்க்க கூடாதுன்னு சொல்லுவார் அப்படின்னு நாம கேள்விப்பட்டிருக்கோம். இந்த பாசுரத்துல எப்படி இருக்குன்னு கேட்டானா, தாயார் வந்து தோஷம் சொல்றாராம். தன்னடியார் திறத்தகத்து தாமரையாளாகிலும் சிதகுரைக்கு மேல். பெருமாள் வந்து தாயார் எதை சொன்னாலும் எஸ் எஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவன். தாயார் எதை சொன்னாலும் அவ அப்படியே ரொம்ப தலைவனுக்கு ஏத்துக்கிற மாதிரி ஏத்துக்கக்கூடியவன். ஆனால் அடியார்கள் பக்கம் தாயாரே தோஷம் சொன்னா கூட பெருமாள் அதை ஒத்துக்க மாட்டாராம். யாராவது தப்பு அதெல்லாம் கிடையாது, என்னடியார் அது செய்யார், அதெல்லாம் அவர் செய்ய மாட்டானே, செய்தாரே நன்று செய்தார், அப்படி செஞ்சா செஞ்சுட்டு போறேன், என்ன இப்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்வாராம். அப்போ தாயார் தோஷம் சொன்னா கூட பெருமாள் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு இந்த பாசுரத்துக்கு தான் வியாக்கியானம் பண்றார். அப்ப பெருமாள் தோஷம் சொன்னா கூட தாயார் விட மாட்டார், புருஷகாரம் பண்ணுவார்னு சொல்றார். இங்க பார்த்தா தாயார் தோஷம் சொன்னா கூட பெருமாள் விட மாட்டார், அவர் தயையினாலே ஏற்றுக்கொள்வார்ங்கிறார். அப்ப இதுல எதுதான் ரகசியம், எது உண்மை அப்படின்னு கேட்டா அப்பதான் தேசிகன் சொல்றார், புருஷகாரமும் ஒரு தன்னேற்றம் என்னலாம் படி.
பெருமாளுக்கு இருக்கக்கூடிய தயையை பார்த்தா புருஷகாரங்கிறது தேவையே இல்லை. ஏன்னா அவருக்கு அத்தனை தயை இருக்கு, அந்த தயனாலே கட்டாயம் ஏற்றுக்கொள்வார். ஆனா கூட புருஷகாரம் ஒரு அதிகப்படிதான் அப்படின்னு சொல்லும்படியாக இருக்கக்கூடிய தயை, அந்த தயையை சொல்றதுக்கு தான் இந்த பாசுரம் இருக்கு. இந்த பெரியாழ்வார் இப்படி பாசுரம் சொல்லிருக்கார். அதாவது தாயார் புருஷகாரன் மாத்திரம் நிற்காதுங்கோ, பெருமாளுக்கே நிறைய தயை உண்டு, ஒரு குறவும் இல்லை அப்படிங்கிறதுக்காக.